நவராத்திரி மூன்றாம் நாள் எந்த தெய்வத்துக்கு உரியது மேம்? என்ன மாதிரியான பூஜை முறைகள், நைவேத்தியம் படைக்கணும்?
விஷ்ணு துர்க்கை மூன்றாவது நாள் வந்து விஷ்ணு துர்க்கை. ஏன்னா 3 நாளும் துர்க்கை தானே சொல்லியிருக்கோம். லாஸ்ட் நாள் வந்து விஷ்ணு துர்க்கை. விஷ்ணு துர்க்கைக்கும் 3 தீபம் இல்லை 12 தீபம். 3 ஏற்றிக்கங்க, இல்லைன்னா 12 ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தானியம்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பச்சை பயிரில் ஏதாவது பாரம்பரிய அரிசி போட்டு பாயாசம் மாதிரியோ இல்லை பொங்கல் மாதிரியோ பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். மலருன்னு பார்த்தீங்கன்னா ஜாதி. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு கடவுளுக்கும் நம்ம உகந்த மலர் சாத்தணும்ல, அது மாதிரி ஜாதி. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு படைச்சிட்டு அதை தானம் கொடுக்கணும். முக்கியமே அதுதான். இங்கே வந்து படைச்சிட்டு நம்ம மட்டும் சாப்பிட்டுக்க கூடாது. நெய்வேத்தியம் வைக்கிறோமா அந்த நெய்வேத்தியத்தை அடுத்தவங்களுக்கு தானம் கொடுக்கணும். அது இது வந்து வர்ணம் 4 வயது உட்பட்ட குழந்தைங்களை கூப்பிட்டு கன்னியாக இது பண்ணணும். நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று சொல்கிறேன் பார்த்தீங்களா. இரண்டாவது நாளுக்கு 3 வயது, முதல் நாளுக்கும் 3 வயது. ஆனால் மூன்றாவது நாள் 4 வயதுக்கு உட்பட்ட குழந்தைய கூப்பிட்டு நம்ம அதே மாதிரி நலங்கெல்லாம் வச்சு இது பண்ணிக்கலாம். வண்ணம் பார்த்திங்கன்னா பச்சை கலர். பச்சை கலரு என்ன ட்ரெஸ்ஸோ இல்லை ஒரு கர்ச்சிஃபோ என்ன உங்களால் முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. இல்லை ப்ளவுஸ் பிட் கூட வாங்கி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி தானத்துலேயும் வந்து பச்சை கலர். பச்சை கலர் தானத்தில் மஞ்சள் குங்குமம், அந்த வளையல், உங்களுக்கு என்ன கிஃப்ட்டு எக்ஸ்ட்ராவாக இதை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கொடுக்கலாம். மெகந்தியெல்லாம் கூட கொடுக்கலாம். மஞ்சள் பச்சையில் தானே வருது அது, அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ப்ளஸ் 5 முக உத்ராட்சை. ஒவ்வொரு நாளுமே நீங்கள் உத்ராட்சை தானம் கொடுங்க. தானம் கொடுக்கும்போது அதுக்கான தனியான பலன் அதிகமாக கிடைக்கும்.